ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம தனா வந்து மாயாவை வீட்டை விட்டு விரட்டி அடிச்சிடுறாங்க. இந்த பக்கம் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கதிர் ஜானகி கிட்ட சொன்னதும் ஜானகி வந்து தனாவை அடி அடினா அடிச்சு நேரா ரூம்ல அழைச்சிட்டு போய் கார்த்தியை பற்றிய எல்லா உண்மைகளையுமே சொல்லிடுறாங்க. ஆனா தனா வந்து கடைசி வரைக்கும் நம்பாமலே இருக்காங்க. உடனே நம்ம ஜானகி, இங்க பாரு, நீ அவ கூட சேர்ந்து உன் பிறந்த நாளை கொண்டாடுறதுக்காக ஹோட்டல்ல போய் தங்குனல, அங்க வச்சு நீ ட்ரெஸ் மாத்தும் போது உனக்கே தெரியாம அவன் வீடியோ எடுத்திருக்கான் அப்படின்னதும் தனா வந்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க. அம்மா என்னம்மா சொல்றா? ஆமாடி, அப்போ கூட மீடியாக்காரங்கெல்லாம் வந்தாங்க, ஆனா அந்த இடத்துல கூட உன்னை காப்பாத்துனது யார் தெரியுமா? மாயாதான். மாயா இல்லைன்னா நீ இப்படி முழுசா நின்றுக்கவே மாட்டடி, அப்படிப்பட்டவளா அடிச்சு வீட்டை விட்டு துரத்திட்டே அப்படின்னு போதும் தனா வந்து அழ ஆரம்பிக்கிறாங்க. என்னம்மா சொல்ற? ஆமாண்டி, கடைசியில உன்னை டார்ச்சர் கூட பண்ணா, அன்னைக்கு ஒரு லெட்டர் எழுதி அனுப்புனா, இப்படி பண்ண வீட்டுக்கு வரலன்னு சொன்னா உன் வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணிடுவேன்னு. அப்போ கூட அந்த லெட்டரை படிச்சுட்டு உனக்காக தன் வாழ்க்கையை தியாகம் பண்ணி பண்ண வீட்டுக்கு அவனை பார்க்க போறது யா போனது யார் தெரியுமா? நம்ம மாயா தாண்டி. எத்தனை தடவை உன்னையும் உன் வாழ்க்கையும் காப்பாத்திருக்கா தெரியுமா? தனக்காக இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து எதுவுமே பண்ணதில்ல மாயா, உனக்காகவும் இந்த வீட்டுக்காகவும் தன்னையே தியாகம் பண்ணிட்டு இருக்கிறடி அந்த பொண்ணு. இப்ப சொல்லு, மாயா உனக்கு கெட்டவளா? நீ இல்லாம போகணும்னு அவன் நினைப்பாளா சொல்லுடி, அவன் உன் நிம்மதியை கெடுப்பாளா சொல்லு அப்படின்னு சொல்லி ஜானகி வெளுத்து எடுக்கிறாங்க நம்ம தனாவை. இந்த பக்கம் தனா வந்து ஒவ்வொரு விஷயங்களா யோசிச்சு பாக்குறாங்க. தனா வந்து ஒரு பொருளை சாப்பிட போயிருப்பாங்க, அதை வந்து மாயா தடுத்து நிறுத்தினது, அதே மாதிரி பண்ண வீட்டுக்கு போனது. இந்த பக்கம் நம்ம தனா தனக்காக மாயா பண்ண ஒவ்வொரு விஷயங்களையும் நினைச்சு பார்த்து பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. ஏமா ஏமா முன்கூட்டியே இதெல்லாம் என்கிட்ட நீ சொல்லல அப்படின்னு பாருடி, அந்த கார்த்தி உனக்கு எழுதின லெட்டரை பாரு அப்படின்னதும் தனா வந்து லெட்டரை படிச்சு பார்த்து செம்மையா அதிர்ச்சி ஆகுறாங்க. இது பாரு, இன்னைக்கு உன் அப்பா இந்த குடும்பம் தலை நிமிர்ந்து நடக்குதுன்னா அதுக்கு முழுக்க கார முழுக்க காரணம் மாயாதான். தன் வாழ்க்கை எப்படி போனாலும் பரவாயில்ல, தன்னோட தங்கச்சி வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைச்ச தியாகிடி மாயா. இங்க பாரு, என் வயிற்றுல பிறந்த சொந்த பொண்ணு கூட இப்படி பண்ண மாட்டா, அதை என் தங்கச்சி பொண்ணு பண்ணா. ஒரு காலமும் அவ என்ன பெரியம்மா பார்த்ததே இல்லடி, உன்னை அவளோட சொந்த தங்கச்சியாவும் என்ன அவளோட அம்மா அம்மா தான் பார்த்துருக்கா. அப்படிப்பட்ட பொண்ணு போய் தப்பா நினைச்சு அடிச்சு விரட்டிட்டேடி பாவி அப்படின்னு சொல்லி ஜானகி வந்து பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. இங்க பாருமா, இந்த உண்மைகள் எல்லாம் எனக்கு தெரியாதேம்மா.
இந்த உண்மையெல்லாம் ஏமா என்கிட்ட நீ ஆரம்பத்திலேயே சொல்ல இல்லை அப்படின்னு சொல்லி தனா வந்து அழுதுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம தனா வந்து அம்மா நான் என் அக்கா மாயாவை பார்க்கணும், என்னை கூட்டிட்டு போமா அப்படின்னதும் உடனே ஜானகி தனாவை அழைச்சிட்டு கோவிலுக்கு வராங்க. அங்க பார்த்தோம்னா மாயா வந்து பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து தனா ஓடி வந்து மாயா அப்படின்னதும் மாயா எழுந்திருச்சு நிக்கிறாங்க. ஓடி வந்து தனா வந்து மாயாவை கட்டி பிடிக்கிறாங்க. கட்டி பிடிச்சு பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. உடனே தனா வந்து கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. மாயா என்ன மன்னிச்சிரு மாயா, நான் தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி பயங்கரமா அழ ஆரம்பிக்கிறாங்க தனா. தனா என்னாச்சு அப்படின்னு போது உடனே ஜானகி என்ன மன்னிச்சிரு மாயா, இதுக்கப்புறமும் நான் உண்மையை சொல்லாம இருந்தா என்னை விட பாவி இந்த உலகத்துல யாரும் இல்லை அப்படின்னது பெரியம்மா, ஏன் பெரியம்மா அவசரப்பட்டீங்க அப்படின்னு மாயா வந்து அழுதுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம் இதுக்கப்புறமும் நான் உண்மையே சொல்லாம இருந்தா என்னை விட பாவி இந்த உலகத்துல யாருமே இல்லை மாயா, என்ன மன்னிச்சிருமா அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம தனாவும் என்ன மன்னிச்சிரு மாயா அப்படிங்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே ஜானகி வந்து கட்டிப்பிடிக்கிறாங்க. மூணு பேரும் ரொம்ப சந்தோஷமா அழுதுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம ஜானகி வந்து சரி வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு போதும் உடனே நம்ம மாயா வந்து பெரியம்மா ஒரு நிமிஷம் இங்க பாருங்க பெரியம்மா, இப்போ எனக்காகத்தான் நீங்க வந்து தனா கிட்ட இந்த உண்மையை சொன்னீங்க, ஆனா இந்த உண்மை வீட்டுல இருக்கிற மற்ற யாருக்கும் தெரியக்கூடாது, முக்கியமா பெரியப்பாவுக்கு தெரியக்கூடாது பெரியம்மா, இங்க பாரு தனா நீ இந்த உண்மையை யார்கிட்டயே சொல்லக்கூடாது புரியுதா அப்படின்னதோ சரி மாயா கண்டிப்பா நான் யார்கிட்டயே சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறாங்க நம்ம தனா. இங்க பாரு தப்பி தவறி பெரியப்பா கிட்ட சொல்லிடாத அப்படின்னும் போதும் எப்படி மாயா இங்க பாரு இன்னைக்கு என் அப்பா வந்து என்னால தானே உன்னை வெறுத்துட்டு இருக்காரு அப்படின்னும் போதும் இங்க பாரு அப்படி மட்டும் உண்மை தெரிஞ்சா பெரியப்பா உன்னை சரியா வளர்க்கலன்னு அவரு கிட்டத்தட்ட உயிரியை விடுற அளவுக்கு போயிடுவாரு தனா, அதை முதல்ல புரிஞ்சுக்கோ அப்படின்னு போது சரி மாயா ஆனா என்னால நீ கஷ்டப்படுறிய அப்படிங்கிறாங்க தனா. போக போக பெரியப்பாவே என்ன புரிஞ்சுப்பாரு, அதனால நீ பொறுமையா இரு சரியா, சரி வாங்க போகலாம் அப்படின்னுட்டு தனா மாயா ஜானகி மூணு பேருமே வீட்டுக்கு கிளம்பி போறாங்க. தனா வந்து மாயா கையை பிடிச்சிட்டு ரொம்ப ஹாப்பியா வந்து சிரிச்சுட்டு வராங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நேரா நம்ம ஜானகி போய் ரெண்டு பேரும் வெளியிலே நில்லுங்க வாரேன் அப்படின்னுட்டு நேரா ஆர்த்திலாம் எடுக்க போறாங்க. அக்கா என்னக்கா இங்க நடக்குது? ஆமா இந்த தனா இந்த மாயாவை அடிச்சு வரட்டுனா இப்ப என்னன்னா ரெண்டு பேரும் இவ்வளவு ஒற்றுமையா வராங்க, அதான் எனக்கு ஒன்றும் புரியல பார்வதி அக்கா வந்து அண்ணி வந்து இந்த தனாவை உள்ள கூட்டிட்டு போய் ஏதோ ஒரு ரகசியத்தை உடைச்சிருக்காங்க, அதனாலதான் தனா மாயா கையை பிடிச்சிட்டு இவ்வளோ க்ளோஸா வாரா அப்படின்னா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு மர்மம் இருக்கு அப்படின்னு பத்மாவும் பார்வதியும் பேசிக்கிறாங்க. ஸோ செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. இந்த மாயா சும்மாவே ஆட்டம் போடுவா, இப்ப ரெண்டு பேரையும் நாமளே சேர்த்து வச்ச மாதிரி ஆயிடுச்சு அக்கா அப்படின்னு பார்வதியும் பத்மாவும் உச்சக்கட்ட கோபத்துல இருக்காங்க. நேரா வந்து நம்ம ஜானகி ஆர்த்திலாம் அடுத்து மாயாவையும் தனாவையும் உள்ள அழைச்சிட்டு வராங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம ரமணி பாட்டியும் வந்து இங்கால எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்காங்க. அப்போ நேரா நம்ம தனா வந்து என்ன மன்னிச்சிரு மாயான்னு மறுபடியும் சொல்றாங்க. ஐயோ தனா, எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்க, கொஞ்சம் அமைதியாரு. இங்க பாரு, எப்படி நீ ஆரம்பத்துல என்கிட்ட வெறுப்பா இருப்பியோ அப்படியே கொஞ்சம் காமிச்சுக்கோ. திடீர்னு திடீர்னு நீ என்ன மனசு மாறி என் கூட பழகி ஏத்துக்கிட்டேன்னு நினைச்சா கண்டிப்பா எல்லாரும் சந்தேகப்படுவாங்க அப்படின்னதோ சரி மாயா அப்படின்னு தனா சொல்றாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம தனா எங்கெல்லாம் ஜானகி அங்கிருந்து கிளம்பினதும் பத்மா பார்வதி ரெண்டு பேரையும் வந்து வெளுத்து எடுக்கிறாங்க நம்ம மாயா. ஆமா, நீங்க ரெண்டு பேரும் தானே கதிர் தனா போட்டோ வந்து ஃப்ரேம் போட்டு என் பேரை மாட்டி விட சொன்னீங்க தனா கிட்ட அப்படின்னு போது, ஏய் நீ பாத்தியா, போதும் அத்தை நிறுத்துங்க, சி இப்படி கேவலமா நடந்துக்கிறீங்களே, ஆமா உங்க ரெண்டு பேருக்கும் அசிங்கமாவே இல்லையா? ஆனா உங்க ரெண்டு பேராலேயும் ஒரு நல்லது நடந்திருக்கு, என்ன தெரியுமா, என்னையும் தனாவையும் சேர்த்து வச்சிருக்கீங்க, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு போது பத்மாவும் பார்வதியும் அதிர்ச்சி ஆறாங்க. என்ன அப்படி பாக்குறீங்க, ஒரு விஷயம் தெரியுமா, இந்த வீட்டுல கொடி கட்டி பறக்கிறது நம்ம தனா மட்டும்தான். பெரியப்பா தனாவோட பேச்சை மட்டும்தான் கேட்பாரு. இனி யாரு நினைச்சாலும் என்னை வீட்டை விட்டு அனுப்ப முடியாது. அதே மாதிரி நான் இந்த வீட்டுல இருக்கும் வரைக்கும் உங்களால எதுவுமே பண்ண முடியாது, எதுவும் பண்ண விடவும் மாட்டேன். இன்னொரு வாட்டி இப்படி கேவலமான வேலையெல்லாம் பண்ணணும்னு நினைச்சீங்க, நான் பண்றது ரொம்ப பெருசா இருக்கும் அத்தை, உங்களால அதை தாங்கவே முடியாது, பாத்துக்கோங்க அப்படின்னு மாயா வந்து மாஸ் பண்ணிட்டு கிளம்புறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம தனா கதிர் ரெண்டு பேருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காங்க. உடனே கதிர் வந்து என்ன பண்ணலாம்னா, கண்டிப்பா கதிர் வந்து அவங்களோட லக்கேஜ்ல வந்து பேக் பண்ணிட்டு வருவாங்க. இதை பார்த்த ஜானகி வீட்டுல இருக்கிற எல்லாருமே அதிர்ச்சி ஆவாங்க. உடனே நம்ம தனா வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க இல்லையா, கதிருக்கும் எல்லா உண்மையும் தெரிஞ்சுதான் நம்மளை வந்து கல்யாணம் பண்ணிருக்கான்னு. ஸோ இதனால தனாவுக்கும் இப்போ கதிர் மேல நல்ல அபிப்பிராயம் இருக்கும். அப்ப நம்ம கதிர் வந்து நேரா நம்ம ஜானகி கிட்ட, அத்தை நான் வீட்டை விட்டு கிளம்புறேன் அப்படின்னு போது மாயாவும் ஜானகியும் செம அதிர்ச்சி ஆகுவாங்க. கதிர் என்ன பேசிட்டு இருக்க அப்படின்னு போது தனா எதுவும் பேசாம அமைதியாவே இருந்துட்டு இருப்பாங்க. ஆமா அத்தை, அதான் எல்லாமே முடிஞ்சு போச்சு, இனி நான் இருக்கணும்னு அவசியமே இல்லை அப்படின்னும் போதும் கதிர், நீ சொல்றது இங்க யாருக்கும் ஒன்றும் புரியவே இல்லை. இங்க பாரு, தனா உன்னோட வைஃப், அவளை இடையிலேயே விட்டுட்டு போறேன்னு சொல்ற உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு போதும் நம்ம கதிர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அதை தனாக்கிட்டே கேளுங்க அப்படின்னு. இந்த பக்கம் நம்ம மாயாவும் ஜானகி கதிரை தடுத்து நிறுத்தும் போது பத்மாவும் பார்வதியும் பேசுவாங்க. ஏய், அவனே அவளோட வாழ்க்கையே வாழ்க்கையில இருக்கக்கூடாதுன்னு விட்டு போகணும்னு நினைக்கான், அவன் போனா தான் தனா வாழ்க்கை நல்லா இருக்கும், அது உனக்கு பிடிக்கலையாடி அப்படின்னு பத்மா பார்வதி சத்தம் போடும்போது, கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா அத்தை, எப்ப பார்த்தாலும் மத்தவங்களை பிரிக்கிறதே உங்களுக்கு நோக்கமா இருக்குல்ல அப்படின்னு மாயா வந்து வெளுத்து எடுப்பாங்க பத்மாவை. இந்த பக்கம் பார்த்தோம்னா கதிர், இப்ப என்ன ஆச்சுன்னு நீ திடீர்னு வீட்டை விட்டு போறேன், இங்க பாரு மாயா, எல்லாம் நல்லபடியா நடக்கணும், அதே மாதிரி தாலி கோக்குற ஃபங்க்ஷனுக்கு தனா வந்து சம்மதிச்சா நான் அவ லைஃப்பை விட்டே போறேன்னு வாக்கு கொடுத்தேன். அதே மாதிரி நான் வாக்கு கொடுத்தபடி அந்த ஒரு மாதம் முடிஞ்சிருச்சு மாயா. கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேணாமா? அதனால தான் நான் அவள் லைஃப்பை விட்டே போறேன். ஏன்னா நான் அவள் லைஃப்பை விட்டு போனால் மட்டும்தான் அவள் சந்தோஷமா இருப்பா மாயா. முக்கியமா நான் தனாவுக்கு கொடுத்த வாக்கு வந்து காப்பாற்றணும் இல்லையா அப்படின்னு போதும் தனா வந்து அந்த இடத்துல அழ ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் மாயாவும் ஐயோ கதிர் நீ புரியாம பேசிட்டு இருக்க அப்படின்னு போது, இல்ல மாயா எல்லாம் புரிஞ்சு தெரிஞ்சுதான் பேசிட்டு இருக்கேன், அதனால நான் நல்ல முடிவு தான் எடுத்திருக்கேன். இதுல தனாவுக்கே சம்மதம், இதுல நீ எதுக்கு கஷ்டப்படுற? இங்க பாரு தனா, நீ ஆசைப்பட்ட மாதிரி ஒரு மாதம் முடிஞ்சு போச்சு. நான் உனக்கு கொடுத்த வாக்குப்படி உன்னை விட்டும் இந்த ஊரை விட்டும் போறேன் சரியா அப்படின்னதும் தனா வந்து பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. இதை பார்த்தா நம்ம ஜானகியும் மாயாவும் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. வாங்க வெயிட் பண்ணி.